ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு நியூஸோட வந்திருக்கேன். நம்ம பாளையங்கோட்டையில் SES Lingaa cottage சூப்பராக ரன் ஆயிட்டு வராங்க. புது புது சேவைகளோட ரன் ஆயிட்டு வராங்க. வாரத்தில் 7 நாளும் 24 மணி நேரமும் ஏசி வசதியோட கூடிய ரூம் சர்வீஸ் தர்றாங்க. நம்ம சொந்த வீட்டில் எப்படி இருக்கோமோ அதே ஃபீல் அங்கே கொடுக்குறாங்க. கிச்சன் வசதி, சுத்தமான குளியலறை, சுத்தமான படுக்கை அறை, சுத்தமான குடிநீர், கார் பார்க்கிங் வசதி, ironing table, iron box, internet and TV, generator, heater, இது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறதுனா நம்ம SES Lingaa காட்டேஜில் தாங்க. கேகே பிரமிப்பா இருக்குல்ல, நம்ம வீட்டில் இருக்கிற ஃபீலே தர்றாங்கல்ல. இன்னும் சிசிடிவி வசதியும் அங்கே இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, சேஃப்டியாக அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஃப்ளைட்லேருந்து ஒரு வேளை இறங்கி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் 25 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம SES Lingaa cottage இருக்குது. ஸோ அங்கே டாக்ஸி ஆல்சோ.